எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார். ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, சுக பலன் ஆரோக்கியம் தருவாராக. ஆமீன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், ஒரு வசனம் என்னை பயங்கரமாக டச் பண்ணுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இந்த ஜீவ கிரீடத்தை பெறணும் அப்படின்னு சொன்னால் சகிக்கணுமா? எதை? சோதனையை சகிக்கும்போது அவன் எப்படி இருக்கிறானா? பாக்கியவானாக இருக்கிறானா. அது மாத்திரம் இல்லை, அவன் எப்படி இருக்கிறானா? உத்தமன் என்று விளங்கின பின்பு சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. அப்போ அந்த சோதனையில் தான் அநேக பேர் தவறி விழுகிறதை கர்த்தர் பார்க்கிறார், கடவுள் பார்க்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம், நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கிறது. அநேக சோதனைகளை ஒரு திருடனை பிடிச்சா அவன் சொல்லுவான், எதுக்கு நீ இந்த திருட்டு வேலை பண்ணி இப்படி வந்து என்ன பண்ணுற, வந்து தண்டனை அனுபவிக்கணுமா நீ அப்படின்னு சொல்லி ஜெயிலில் அவங்கள வச்சு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்களாம், எனக்கு நானாக திருடணும்னு ஆசைப்பட்டு நான் திருடுறேன், எனக்கு என்ன பண்ணுச்சு, எனக்கு ஒரு சோதனை, எனக்கு ஒரு பிரச்சனை, அதனால் நான் என்ன பண்ணேன், நான் திருடுறதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், பிட்பாயிட் அடித்தேன், நான் அப்படியே திருடனாவே ஆயிட்டேன்னு சொல்லுவான். அப்போ அந்த சோதனையை அவன் சகித்து அதுலேருந்து அவனுக்கு முத்தமன் என்று விளங்குறதுக்கு அவனுக்கு என்ன பண்ணலை, புத்தி இல்லை. அப்போ இந்த சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் எப்படி இருக்கான், உத்தமன் என்று விளங்கின பின்பு. அப்போ இந்த உத்தமனா எப்படி விளங்க முடியும்? நம்ம விளங்கினாதான் இந்த ஜீவ கிரீடத்தை என்ன பண்ணுவாராம், தருவாராம். அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். வாக்கு தத்துவம், இந்த ஜீவ கிரீடம் வந்து வாக்கு தத்துவம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. அப்போது அவர் மேலே அன்பு இருக்கும் பொழுது என்ன ஆகுதான், ஐயோ எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் மாத்திரமே எனக்கு வேற கெதியே இல்லைன்னு சொல்லி நம்ம இரண்டு கரங்களை தூக்கி கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாராம், உதவி செய்கிறவராக இருக்கிறாராம். அப்போது அவரிடத்துல உதவி வரும் பொழுது திருடனாகவோ கொலகாரனாவோ இல்லை வேசியாவோ இல்லை விபச்சாரியாவோ மாற முடியாது. ஆமென்.
என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க என்ன பண்ணுறதில்ல, ஏதோ ஒன்று பெறணுன்றதுக்காக தன் ஆத்மாவை என்ன பண்ணல, அவங்க விற்கப்படலை. பிரியமானவர்களே, ரொம்ப ஆழமான சத்தியம். சோதனை தாங்க முடியலன்னு என்ன பண்ணிடுறாங்க, வேறு விதமான முடிவு எடுக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ஊழியத்துக்கு நான் போயிருக்கும்பொழுது ஒரு 2 பிள்ளைங்களை வச்சுட்டு ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. என்னை பார்த்தோன்னே சோத்திரம் சிஸ்டர்னாங்க. இவங்கள பார்த்ததே இல்லையேன்ட்டு, யார் நீங்கள், எங்கே இருக்கீங்க அப்படின்னும்போது, இன்றைக்கி தாங்க மதியானம் வந்தேன், நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், அங்கே எங்கள் வீட்டுக்காரன் குடி, பயங்கரமான குடி, அவனோட என்னால் இருக்கவே முடியல, என்ன பண்ணிட்டேன்னா அந்த வீட்டை விட்டு நான் வந்துட்டேன் 2 பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்படி வந்துட்டீங்களே, தேடுவாங்களே, என்ன பண்ணுவீங்க, இன்னும் உங்கள் மேலே பழி போடுவாங்களே, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. என்னால் வந்து இருக்கவே முடியல, செத்து போயிடணும்னு வந்தேன், இங்கே வந்து தான் அந்த விஷத்தை நான் பண்ண தூக்கி கீழே போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, கையில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ண அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் ஒரு வார்த்தை அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க ஆண்டவருக்குள்ளே ஞானஸ்தானம் எடுத்துருக்காங்க. அவங்க வந்து இந்த பூம்பு மாடு வந்து வச்சுருக்குறவங்களாம். அந்த இது இந்த ரோடு ரோடாக மாடு வெட்டின்னு போவாங்க பார்த்தீங்களா, பூம்பு மாட்டுக்காரங்க, அந்த ஜாதி அவங்க சொன்னாங்க. அப்போ நான் அந்த சமூகத்தில் சேர்ந்தவங்க, நீ வந்து உன் புருஷன் பூம்பு மாடு ஓட்டிகிட்டு போனால் நீ போக வேண்டியதானே, பிச்சை எடுக்கணும், அதை விட்டுட்டு நீ சர்ச்சு சர்ச்சாக சுற்றிட்டுருக்க அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப அடிக்கிறான், குத்தி விட்டாம்மா முதுகில், என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஆண்டவருக்கு நான் சொன்னேன், ஆண்டவர் நமக்காக அவரோட தாடியை வந்து தாடி மயிரை இழுத்து அவரை காரி துப்பி அவரை கொட்டி கன்னத்தில் அடித்து அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் பிடுங்கி அநேக அடிகளை சாட்டையினால் அடிக்கப்பட்டார். ஏன் அப்படின்னா உனக்காகவும் எனக்காகவும் அவர் என்ன பண்ணுறாரு, தன் ஜீவனே தந்தார். ரத்தம் சிந்தப்பட்டது, அநேக ரத்தம் சிந்தப்பட்டது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் சகித்ததுனாலே நமக்கு அவர் வழியாக நமக்கு என்ன கிடைச்சதுன்னு சொன்னால் பரலோக ராஜ்யம் கொடுத்துருக்கிறாரம்மா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சகிக்கிறது கஷ்டம்தான், எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் சூழ்நிலை என்ன பண்ணும், மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பெண்கள் எத்தனையோ பேர் ஜெயிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்காங்க. இன்றைக்கி தலை நிமிர்ந்து என் புருஷன் அடித்து என்னை வந்து கொன்று போட்ட நாட்கள்லாம் உண்டு, அடித்த நாட்கள்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி என்னோட கணவரோடு நான் சமாதானமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். அருமையான பேரன், பிள்ளைகள், பேத்தி, தலைமுறைகளை நான் பார்க்க கிருபை செய்தார் அப்படின்னு சொல்லி அவங்க சில பேர் சாட்சி சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்போ பாருங்கள், இந்த மகள் செத்து போகனா, அந்த அந்த நல்ல அருமையான சாட்சி சொன்னவங்க இறந்து போயிருந்தா இந்த இப்படியாப்பட்ட நன்மையானதை பார்க்க முடியுமா? அப்போ பாருங்க, இந்த வாக்குத்தத்தம் பெறுகிறது. கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். பிரியமானவர்களே, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல. ஒருவனை அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். நாம் நிறைய நேரம் நாமளே காரணமாக இருக்கிறோம். நிறைய நேரம் நம்ம பிசாசு மூலியமாக நமக்கு அநேக பிரச்சனைகள் வருகிறது. சில நேரங்களில் ஆண்டவரே நம்மளோட விசுவாசத்தை பார்க்கும்படி அவரை நம்மளை சோதனைக்கு, ஆபிரகாமை சோதிக்கலையா அவரோட விசுவாசத்தை? அதை போல் கடவுளும் பார்க்கிறார். ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் சோதித்த பின்பு அவர், சாரி, யோபு சொல்லுகிறார், நான் சோதித்த பின்பு, தேவன் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னா விளங்குவேன்னு சொல்லுகிறார். தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் அவர் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்னு சொல்லி. இன்னைக்கு எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேட்கணும். கண்ணீரோடு சாட்சி சொல்கிறாங்க. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறதே தவிர அது அழிக்கிறதா இல்லை. பிரியமானவர்களே, சோதனை சகிக்கிறவன் பாக்கியவான். கரெக்டு தானே? அப்போது அந்த சோதனையிலே உத்தமமென்று விளங்கின போது கர்த்தர் தம்மிடத்தில் அன்புக்குறவர் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். பிரியமானவர்களே, இந்த உலகத்துக்குண்டான ஆசீர்வாதம் மாத்திரம் இல்லை, பரலோகத்துக்குண்டான ஆசீர்வாதத்தையும் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.